Minimum இரநூத்தி பத்து சீட்டு ஏடிஎம்கேல எடப்பாடி வின் பண்ணுவார், அது கன்ஃபார்ம்.
இந்த வாட்டி கண்டிப்பாக நாங்கள் தான் வருவோம்.
இந்த தி திமுக எப்படி வின் பண்ணுச்சுன்னு எனக்கு தெரியல. முக்கால்வாசி இளைஞர்கள் எல்லாருமே போட்ட ஓட்டு எல்லாமே ஏடிஎம்கேக்கு தான்.
மகளிருக்கு சலுகை கொடுத்துருக்காரு, இலவச பஸ் விட்டுருக்க சொல்லியிருக்காரு, எல்லாமே சொல்லியிருக்காரு.
இளைஞர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாரு.
முக்கியமானது என்ன, ஏழை பசங்க அந்த மணிக்கருவி தான். இப்போ உங்கள் தேவைக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. அப்போ ஃபஸ்ட்டு படிச்ச அந்த ஏழை மக்கள்லாம் எங்கே வாங்கினாங்க?
ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுங்க. ஓட்டு போட்டிங்கன்னா நீங்கள் கேட்குறது எல்லாமே நடக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுகவோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
பிரகாசமாக தான் இருக்குது,
நல்லாவே இருக்குது.
வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கும்.
ஒரு பர்சன்ட்டுக்கு வெற்றி வாய்ப்பு தான் இருக்குது.
ஒரு நாலு கட்சி ஒரு நாலு பேரில் ஒன்றா சேர்ந்தா கண்டிப்பாக ஜெயிப்பாங்க.
மினிமம் இரநூத்தி பத்து சீட்டு ஏடிஎம்கேல எடப்பாடி வின் பண்ணுவார், அது கன்ஃபார்ம்டு.
இந்த வாட்டி கண்டிப்பாக நாங்கள் தான் வருவோம். ஐயா அவர் தான் வருவார், எடப்பாடியே தான் வருவார்.
வெற்றி வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்போவுமே இந்த ஜோதிடம் மாரி சொல்லக்கூடாது. நாங்கள் இவ்வளோ வந்துடுவோம் அவ்வளோ வந்துடுவோன்ட்டு. நாங்கள் வந்துடுவோம், இரநூத்தி முப்பத்தி நாலு நாங்கள் தான் வருவோம், இப்படி தான் சொல்லணும்.
இப்போ வந்து அதிமுக கூட பாஜக, பாமக, அதுக்கப்புறம் அமமுகன்னு கூட்டணி வச்சிருக்காங்க. இது வலுவான கூட்டணின்னு வேறு சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன?
அதுவும் வலுவான கூட்டணி தான், அனைத்து வலுவான கூட்டணி தான்.
வலுவான கூட்டணி தான், நல்ல வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கும்.
வெற்றி நிச்சயம் நடக்கும்.
இந்த வலுவான கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடப்பாடி கன்ஃபார்ம்டாக ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. அது எந்த எந்த மாற்று கருத்தும் இல்லை.
நீங்கள் முக்கால்வாசி இளைஞர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அது போன முறையே அந்த தி திமுக எப்படி வின் பண்ணுச்சுன்னு எனக்கு தெரில. என்னோட தனிப்பட்ட இது இது ஏன்னா முக்கால்வாசி இளைஞர்கள் எல்லாருமே போட்ட ஓட்டு எல்லாமே ஏடிஎம்கேக்கு தான். ஓகேங்களா? அது என்ன இதுவாச்சோ ஏதோ இல்லைன்னு எனக்கு தெரில. ஆனால் இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி எந்த குளறுபடியும் நடக்காமல் ஆட்சி அமைப்பாங்கன்னு அமைப்பாங்க இல்லை அமைக்க வைப்போம், அமைப்பாங்கன்னு சொல்லக்கூடாது, அமைக்க வைப்போம் தான் நம்ம சொல்லணும்.
வர வேண்டிய வர வேண்டிய தேர்தலில் அதிமுக தான் அனைத்து வெற்றி பெறும். அது இல்லாமல் எடப்பாடி அவர்கள் ஏகப்பட்ட சலுகைகளை கொடுத்துருக்காரு, மகளிருக்கு சலுகை கொடுத்துருக்காரு, இலவச பஸ் விட்டுருக்க சொல்லியிருக்காரு, எல்லாமே சொல்லியிருக்காரு. வெற்றியை Naalai Namadhe அனைத்து இந்திய அதிமுக வெற்றி பெறும்.
இளைஞர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாரு. அது இல்லாமல் அம்மாவோட தங்க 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 தா தாலி தாலி திட்டம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பசங்களாம் லேப்டாப் மடிக்கணினி மடிக்கணிலாம் பக்கா பண்ணார். அதனால் அந்த வா இதுக்காக எடப்பாடி வந்து கன்ஃபார்ம்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இரநூத்தி பத்து சீட்டு கன்ஃபார்மாக அடிப்பார்.
படித்த பசங்களுக்கு மணிக்கருவின்னு இப்போ தரேன்னு சொல்கிறாரு. அப்போ ஃபஸ்ட்டு பேட்சுக்கு ஏன் தரல? கொடுக்கவே இல்லை. அம்மா எல்லாருக்குமே தான் அறிவிச்சாங்க. முக்கியமானது என்ன, ஏழை பசங்க அந்த மணிக்கருவி தான். இப்போ உங்கள் தேவைக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. அப்போ ஃபஸ்ட்டு படிச்ச அந்த ஏழை மக்கள்லாம் எங்கே வாங்கினாங்க? ஒரு வீட்டில் மூணு பொண்ணாக இருந்தால் கூட அம்மா இருக்கும்போது அந்த மூணு பொண்ணுக்குமே அந்த மணிக்கருவி வந்தது. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அந்த இது வர்றதுக்கு லேட்டாக தான் ஆகுது. அதை திறந்து பார்த்தா ஒரே பூச்சம் புழுவுமா இருக்குது. எப்படி வாங்கி தங்கத்துக்கு தாலி அது எவ்வளோ முக்கியம்? இப்போ அறிவிச்சுக்கிறாரு கொடுக்குறேன்னு. அஞ்சு வருஷமாக இல்லையே, எதுவுமே அறிவிக்கலையே. என்ன கொடுத்தாங்க?
எதுவுமே கொடுக்கலையே. அம்மா இருக்கும் போது அவங்க ஒரு லேடிஸாக இருந்தாலும் எவ்வளோ ஒரு லேடிஸ்க்கு எவ்வளோ தேவைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுது. இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. அந்த ஆயிரம் ரூபாவால் நாங்கள் எவ்வளோ தக்காளி விலை, வெங்காயம் எல்லா விலையும் ஏறிடுச்சுங்க. எதுவுமே வாங்க முடியல. போய் இருக்கப்பட்டவங்க ஒண்டி வாழலாம், இல்லாத பட்டவங்க சாவலாம், அவ்வளோதான்.
தமிழ்நாடு சுற்றி பாருங்கள், எவ்வளோ பிரச்சனைகள். எதனா ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கா? யாருன்னா ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஆணுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கா? இல்லை ஒரு பெண்ணுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கா? ஒரு குழந்தைக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கா? எல்லாருக்குமே பிரச்சனை. ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு குழந்தைக்கு மருத்துவம் இல்லாமல் அந்த குழந்தை சாவுது. ஆனால் என்ன சொல்கிறாங்க இவங்க, எல்லா ஃபெசிலிட்டியும் நாங்கள் பக்காவாக பண்ணுறோம், எல்லாமே பக்காவாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது. அது ஒரு வாரம் பேசுகிறோம், ரெண்டு வாரம் பேசுகிறோம், அதுக்கு மேலே அது இல்லை. ஏன்னா சோஷியல் மீடியா அப்படி முடிஞ்சிச்சு.
திசை திருப்பி.
ஏன்னா இன்றைக்கி ஒருத்தர் ட்ரெண்டிங்னா நாளைக்கு ஒரு ஹேஷ்டேக் இப்படி மாறின்னு போயிடுது. மக்கள் வந்து ஹேஷ்டேகை ஃபாலோ பண்ணுறாங்க தவிர வாழ்க்கைக்கு என்ன தேவை, என்ன நடைமுறையை ஃபாலோ பண்ணாங்கனாலே கரெக்டாக எல்லாமே நடக்கும். அதுக்கு ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுங்க. ஓட்டு போட்டிங்கன்னா நீங்கள் கேட்குறது எல்லாமே நடக்கும்.
ஏற்கனவே பிஜேபி இவங்க எல்லாருமே கூட்டணி வச்சிருக்கிறாங்களா? இன்னும் எந்த கட்சி வந்து கூட்டணி அமைந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏடிஎம்கே.
விஜய் சேர்ந்தால் கூட்டணி இருந்தால் நல்லாயிருக்கும்.
கரெக்டாக விஜய் சேர்ந்துட்டான்னு வச்சுக்கோ, கண்டிப்பாக அவங்க வந்துடுவாங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.